ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு thank you சொல்லணும் சார். ஏன்னா நியூஸ் ரீடிங் அப்படிங்கிறது வந்து சாதாரணமா ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு அதை பார்த்து ரீட் பண்றது தான், ஒரு ஏற்ற இறக்கத்தோட வாசிக்கிறது மட்டும்தான் நியூஸ் ரீடிங்னு நான் இவ்வளோ நாள் நினைச்சிட்டு இருந்தேன் இந்த கோர்ஸை வந்து நான் ஜாயின் பண்றதுக்கு முத. ஆனா நியூஸ் ரீடிங்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ண மூலமா நான் பெற்றுக்கொண்ட ஒரு விஷயம். இந்த நியூஸ் ரீடிங் கோர்ஸ்னால என்னோட பர்சனாலிட்டியை நான் டெவலப் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் எனக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சார் டீச் பண்ண மெத்தட் வந்து ரொம்பவுமே ஈஸியான வழிமுறைகள், நீங்க படிச்சு கொடுத்ததை அப்படியே வந்து நீங்க சொல்லி கொடுத்த மெத்தட் வந்து அப்படியே கெச் பண்ணிக்க கூடிய விதத்துல வந்து இருந்துச்சு சார். நிறைய கத்துக்கிட்டோம். உச்சரிப்பு, ஒரு விஷயத்த வந்து நாம ரீட் பண்ணும்போது அந்த ரீட் பண்றதுல என்ன விஷயத்த சொல்ல போறோம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஹைலைட்டான ஒரு விஷயம். அதை வந்து இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ண பிறகுதான் நானுமே வந்து இதை கத்துக்கொண்டேன். ஸோ ஜேஎம் மீடியாவுக்கும் சாருக்கும் நான் ரொம்ப thank பண்றேன் சார். Thank you.
ஒரு மாத கால செய்தி வாசித்தல் பயிற்சி நெறி உங்களுக்காக. செய்தி உருவாக்கம், எழுதுதல், வாசித்தல் மட்டும் இல்லாம தொழில்சார் முன்னேற்றம், வாழ்க்கை திறன் பயிற்சிகளை ஒரு செய்தி வாசிப்பாளரும் சிறந்த ஆளுமையுமான ராஷித் மல்ஹர்தீன் அவர்களிடம் நேரடியாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஜூம் ஆப் நடக்க போற இந்த வகுப்புகள் எதிர்வரும் புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட போகுது. TVEC அரசு அங்கீகாரம் பெற்ற முதற்தர ஊடக கல்லூரியில் இணைந்து கொள்ள இப்பவே தொடர்பு கொள்ளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தரமே எமது தனித்துவம்.